அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுறா ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா தார முடங்கிட ஊரு வணங்கிட அங்காளி ஆடுறா ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கோர விழிகளில் இறங்க சிந்திட ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
பாவடராயனும் பன்னிரு கையனும் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குண்டு கணபதி கோட்டை தளபதி கும்மி அடித்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாணி சரஸ்வதி வண்ண திருமகள் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தாண்டேஸ்வரனும் மயனும் ஹரியும் காலங்கள் கிட்டால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த கன்னியரும் சங்கீதம் சொல்லிட ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
கங்கம்மா கோயிலில் நல்லா கூட்டம் வராங்க சார். பில்டிங்
எங்கண்ணா இருக்கு இந்த கோயில்?
18 அசநகர்.
எத்தனை வருஷமா இருக்கு இந்த கோயில்?
இப்போ ஒரு 2 வருஷமாக கட்டி நல்லா பண்ணாங்க.
எங்க வர்றாங்க?
நிறைய பேர் வராங்க சார் வெளிலேருந்து. அந்த சில பேருக்கு அந்த இந்த சைடில் போர்டு போட்டுடணும், நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. குழந்தை பாக்கி கல்யாணம் பண்ணுறாங்க சார். ஆனால் நல்லா இருந்துட்டு போகிறாங்க, நல்லா பழகிட்டு. 18 தெரு சார், முல்லை நகர், முல்லை நகர் சொல்லுவாங்க. அந்த கோயில் இங்கே கொஞ்சம் கவுண்டி உள்ள மக்களுக்கு அவ்வளோ தெரியாது. அந்த சைடு மெயின் ரோட்டில் போர்டு போட்டுருக்கோம். அதை வச்சு கொஞ்சம் நிறைய பேர் வராங்க, வேண்டிக்கின்னு இருக்காங்க. குழந்தை எல்லாம் வேண்டிக்கின்னு கல்யாணம் பண்ண வேண்டிக்கின்னு இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் பள்ளிக்கிட்டு வந்து வந்து பார்த்துட்டு செத்து போகிறாங்க. படம் எல்லாம் செத்து போகிறாங்க. அப்புறம் அதான் நிறைய பேர் வந்து போகிறாங்க சார் அம்மன் பார்க்கறதுக்கு. மக்கள் இப்போ சரியாக வர சேலம் அதிகம் ஓப்பன் வந்து கேட்டாங்க, மக்களை அதிகமாக வரணும்னு வேணும்னு. கண்டிப்பாக இந்த நானே பூஜை பண்ணுறேன் அம்மனுக்கு.
இப்போ டைம் அப்பப்போ நான் டைம் ஏஞ்சி டைம் பார்ப்பேன் நான். அம்மா தூங்க விட மாட்டாங்க. அது நான் ஒன்று நான் பார்த்தது சார். முன்ன வந்து எல்லாம் சொல்லிட்டுருக்காங்க, நான் ஒன்றும் கண்ணில் பார்க்கல. ஆடி மாதம் தான் ஊற்றுவாங்க, சித்திரை மாதம் தான் கோயில் திருவிழா நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க. இன்னும் இந்த கோயிலில் உடுப்பாம்பு ஒன்றும் அடிச்சதில்லை. பெரிய வெளிச்சு வந்தால் கொண்டாடலாம். எல்லாம் வேண்டி வேண்டி கொடுத்தா எல்லாம் நடக்கும்.